தம்பி 20 லட்சம் வச்சு திருப்பி வாங்க முடியுமா?
அப்பா இது
நான் வந்து போட்டு போக வேண்டியது.
ஜாட்டியா தர்றாரு.
தம்பி
குத்துற குத்துற.
மனமும் சோறு வாடி அழுவதாறு கண்ணிய குறை வைத்தவளை கடுகடவரை செல்வார்.
வேற மாதிரி வீடியோ போட போறான். வேற மாதிரி வீடியோ போட போறேன். கேமரா கொஞ்சம் இம்ப்ரூவ் பாக்குறேன்.
அந்த குறைக்கிறா பார்.
ஆமா
அவ எந்த ஆமா தலாட்டு எந்த விதி போனாலும்
ஆமா,
எங்க சென்றாலும்
எங்க சென்றாலும் எங்க அண்ணன் நினைத்தார் என்று
எங்க அண்ணன் அழைத்தார் என்று ஆயிடுச்சுன்னு வர குறைச்சிய போடா போடா.
என்ன
ஒரே போட்டுக்கிற மாதிரி எதுக்குன்னா வீடியோ.
ஐயா ஒருத்தர் கூட கூலி கொடுக்கல ஐயா.
எதனா கட்சிதா?
யாரும் கூட வந்த வரைக்கும் போதும் ஐயா.
ஏய்
ஐயா
ஏ குரு பெண்ணை அண்ணன் இட்டுட்டு வர சொன்னார்.
ஆகட்டும் ஐயா.
அவங்க அண்ணன் யார் தெரியுமா?
சரி
யாரு ஐயா?
அவங்க அண்ணன் யார்? ஏற்பட்ட ஆள் கிடையாது.
ஆமா
இவரு பிலி.
ஐயா
புலி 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 புலி. இரு இரு பேசிட்டுக்கலாம். இல்ல நீ ஒரு நாள் பவுடர் போட்டே தாண்டாடுற. இன்னும் ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட வைக்க மாட்டார் போல. சரி விடு, அப்படிதான் இருக்கட்டும்.
ஆமா ஐயா. ஐயா இவர் பாக்க சொல்ல எனக்கு பயமா இருக்குது ஐயா.
இவர் அண்ணன் இருக்கிறாரா?
ஆமா.
துரியோதன மகாராஜா அரசர் வருமுடி உத்தரவு உன்னை கையாறு வீசா சொன்னார்.
ஓ ஐயா அவங்களாவது கூலி கொடுப்பாங்களா?
கண்டிப்பா அங்க போனா கிடைக்கும். கூலி கொடுப்பீங்களா?
யா ஆ ஆமா, ஆ கொடுப்போம்.
கொடுப்பீங்களா? எனக்கு சரியா போய் செத்தாட்டிக்கோ. எனக்கு செத்தாட்டி விடு. ஐயா இசுமாங்க வாங்க கூட்டு வாங்க.
ஆகட்டும் ஐயா. அண்ணா இட்டு தம்பி
அசட்டு வந்து விட்டார்.
இன்னும் வந்துட்டியா? சரி உட்கார், நான் சொல்றேன் சரி அப்புறம் உட்கார். அதான் தம்பிடா தங்க கம்பி அவன்.
ஐயா எப்பேற்பட்ட ஆள் என்ன?
பாத்தியா இல்லையா?
கந்தல விட்டு பாரு எத்தனை மீன் பிடிக்கிறாரு.
டேய் ஏண்டா அவங்க பாட்டு கொடுத்து விட்டு நான் கொடுப்பாங்க.
ஆமா
நான் 500 ரூபாய் நான் இருந்தா கரெக்டா சொல்றேன் என் தம்பி. ஆனா அது 1000 ரூபாய் நான்றான்.
பாத்தியா குட்டி போட்டுச்சு உள்ள.
கொஞ்சங்கிறா
மறித்து பாக்கலாம்.
இல்லையா?
வாங்க வாங்க வாங்க.
வா வா வா. டேய் செப்பு சிலை போல இருக்குது யாரு?
குறைஞ்சிங்க குரு சொன்னாங்களா அவங்கதான்.
எவ்வளவு குறைத்து?
இவங்க தாங்க.
டேய் வேலு, குறைத்தியா இருந்தா கூட சும்மா சோகாகிறடா.
உன் புத்தி எங்க போகுது பாரு. ஐயா ஐயா, உடம்பு காட்டாட்டி மீச வச்சுக்கிறிய.
சரி நல்லா ஏய் குராத்தண்ணே!
ஓ ஐயா,
ஐயோ, அட பாய், கிட்ட வரவ ஒரு கொரோனா தடுக்கிறா பாவி.
என்ன என்ன பாக்கிறதுக்கு நல்லா சோக்காக்குறாங்க.
கிட்ட போன ஒரு கொரோனாத்தம்,
என்ன கூவாரு கூவுது?
நெட் ஆன் பண்ணியா?
ஒரு கொரோனா தடிக்கிறா.
என்ன சென்ட் வாசனை வர்ற?
அந்த நேரத்துமே தான்.
இந்த கலரு பச்சை பச்சை கலர்.
அந்த நாத்துமே தாக்கிறாங்க. இங்க கெட்ட போனா ஒரே கத்தாய் நாத்து அடிக்குது.
குராத்து எந்த நாடு?
ஓ ஐயா, வேலாடு சிங்கபுரி ஐயா.
உன்னுடைய பேர் என்ன?
என் பேர் வன்னிகுரி
செய்யும் தொழில் என்ன?
ஐயா. பச்சை குத்தே கறியாப்புல எவ்வளோ ஆள் இருக்குது ஐயா.
யாராலே குரத்தி நீர்?
ஆமா
யாராலே குரத்தி நீர்?
ஐயா,
ஆகட்டும், அவன் என்ன சொல்லும்?
ஆமா
ஆடி ஊரு பேர் என்ன? ஆடி ஓட்டவையும் குராத்து அஸ்தினாபுரத்தில்.
ஐயா, ஆமா.
டேய்
அம்மா பேச கத்திட்டு போட்டோ முடியல.
டேய் தம்பி துஜாசனா தம்பி,
செல்வம்
அண்ணா
ரொம்ப போட்டா கொடுத்தா உனக்கு ஆயில் கம்மி ஆகி போடும் சொல்லிட்டு.
காட்டி வை, கத்தி வை.
குராத்தி,
ஓ ஐயா,
இந்த உலகத்தில் எங்க 100 பேருடைய மனைவிக்கு குறி உரைத்தாயா?
ஆமா, நான் தான் ஐயா. 10 ரூபாய் கூலி கொடுக்கல ஐயா. ஆமா, நான் தான் ஐயா சொன்னேன், அவங்களும் கூலி கொடுக்கல.
எங்க தாய்க்கு.
ஏன் நீங்கள் கொடுத்தா நான் போயிருந்தேன் ஐயா.
ஓஹோ, என் 100 பேர் மனைவிக்கு குறி உரைத்தது பெருதல்ல,
ஆமா.
ஆமா, தாய்க்கு.
என்னுடைய தாய்க்கும் குறி உரைத்தது பெருதல்ல.
ஆமா
ஓ
எல்லாரும் குறி சொல்லியிருக்கலாம், ஆனா
ஆமா,
அதான் ஒன்றும்
எனக்கும் குறி உரைக்கணும்.
நான் இருக்கிறத போட்டுறேன்னா
சொல்றேன் ஐயா.
ஆனா ஒரு பொருள் வச்சிருக்கிறேன், அந்த
ஆமா,
ரெண்டு போட்டுலாமா? இல்லைனா
பொருளை குறித்து குறி சொல்லணும்.
அடடே சொல்றேன் ஐயா. ஆமா,
இந்த வாரண அஸ்தம் தன்னில்
சரி சரி ஐயா.
வாரணம் என்றால் இந்த உலகம், இந்த உலகமே எனக்கு அடக்கம்.
ஆமா, உலகம், ஆமா ஆமா
அவனை தன் மூலத்தில் பேரரசு நான் தான்.
ஆமாங்க.
என் தந்தை பேரரசு, அவருடைய செய்யும் முடிய பணியை.
அண்ணா, அவன் சொல்ல நான் கட்டி துண்ணுறேன்.
ஆமா, நைட்டு போட்டீங்களே கறி போடாட்டு.
ஏங்க அடுப்புல ஆகியிருந்தாக்கா அதாவது கெரி ஐசி வச்சிருப்பாங்க.
டேய்,
இப்பதான் கேஸ் ஆகி போச்சு, எங்க கெரி கிடைக்காது?
அது அடுப்பு இல்லடா. அந்த சாம்பிராணி ஜீரணாத எனக்கு திருவாரூர் இருக்கும். எத்தனை எத்தனை வருதுப்பா யானா தேசி. இந்த வாரண அஸ்தம் தண்ணீர் மறந்திடும் பொருள் தான் என்றேன். அடி கூறடி இல்லாவிட்டால் உன்னை கொண்டு
கோவிந்தா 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 கோவிந்தா.
குரத்தி, என் கரத்தில் ஒரு பொருள்.
ஐயே, ஆமா,
அது என்ன பொருள் என்று உண்மை உண்மையா சொன்னால் உனக்கு ஏற்ற சன்மானம் நான் கொடுப்பேன்.
அடடே சொல்றேன் ஐயே. ஆகட்டும் ஐயா, அப்படியே சொல்றேன் ஐயே.
வர்ற
ஐயோ, என் நாட்டுல கூட ரெண்டாம் கடை ஜனங்கிறா. ஒரு குரத்துக்கு துடு போட்டு அவளை பணக்காரன் ஆகி போட்டுங்க மக்கள்.
ஐயே, நான் குறி சொல்றேன் ஐயே.
சொல்லு.
சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ ரேணுகாம்பாள் கட்டைக்கூத்து.
கோபால குரவன் மலரடி துணை வந்தானோ, மலரடி துணை வந்தானோ, வழிபாட கோபால
ஆ
துணை வந்தானோ.
உரிமையாளர் கீழாத்தூர்.
உன் சிறிய தந்தை குமாரன் மனைவி திரௌபதி கண்டு சிரித்ததும் துஷ்ட வைத்து கபட வஞ்சக பகடையாட நினைத்ததும்
ஆஹா, கால்
பாண்டவர் ஒரு சீத்தனைய பணிவுடன் வரவழைத்ததும் பாவி சகுனி கபட வஞ்சக பகடையாட நினைத்ததும் ஐயா தாண்டி தாண்டி உணர்ந்த பள்ளிகள் காட்சிகள் தன தோட்டத்தில் தருமநந்தனன் வருவார் என்றிட அங்கிடாமல் சிரித்தது. ஐயா பொய்மை என்றிட, ஐயா பொய்மை என்றிட குஞ்சி முறைப்பது குறி முறைத்திடும் அல்லவா, கண்ட பொருளை மாண்ட பொருளை இனி உனக்கே செல்லவா.
துச்சாசம் துச்சாசனம் துச்சாசனம்
உன் கையில் இருப்பது கையில் இருப்பது அரச உத்திரவாரண கடையாழி கபட வஞ்சக மனு அளவிலை கலந்த முறை இதுதான்.
துச்சாசனம் துச்சாசனமா
ஐயே, உங்கள் குலதெய்வத்தினாலே நான் குறி சொல்கிறேன் ஐயே.
ஓஹோ, உன்னுடைய குலதெய்வ ஜக்கம்மா சாட்சியாய்.
ஆமாம் ஐயே, உங்கள் சிறிய தந்தை குமாரா விளங்கக்கூடியவர்கள் பாண்டவர் மீது போராமை கொண்டு அவர்களை லகுடனை வரவழைத்து சூதாடி நாடு நபர்கள் எல்லாம் அபகரித்துக் கொண்டு காட்டுக்கு ஓட்டினீர்கள். இது உண்மைதானே ஐயே? காட்டிற்கு ஓட்டியது மட்டுமல்லாமல் பெண் என்று பாராமல் ஐவருக்கும் தேவியை அவமானம் செய்தீர்கள். அவர் அந்த இடத்திலே ஒரு பெரிய சபதம் செய்தார். சபதத்தெல்லாம் முடிக்கும் காலம் வந்து விட்டது. இன்னும் ஓர் வருடம் 6 மாத காலம் கடந்தால்,
இரு இரு ஐயா,
ஏமா தப்பா பேசாம குழந்தை ஜக்கம்மா.
ஆமாம் ஆமாம்.
எங்க ஜக்கம்மா தேட போயோ குறத்தி உடைய ஜக்கம்மா.
இன்னும் ஓர் வருடம் 6 மாத காலம் கடந்தால் பாண்டவர் நாட்டிற்கு வருவார்கள்.
உன்னிடத்துல கேட்கும் குறி என்ன, சொல்லும் குறி என்ன?
குழந்தையை வாழ்த்துங்கள்.
சொல்றேன், இது இதெல்லாம் குறி முறை இப்படிதான் சொல்ல வேண்டும்.
இதெல்லாம் கேட்கல.
அப்படி நாட்டிற்கு வந்து உங்கள் 100 பேரையும் கொல்ல போகிறார்கள். உங்கள் 100 பேர் மனைவியும் தாலி இருக்க போகிறார்கள். உன் கரத்திலே இருக்கும் பொருள் என்ன பொருள் தெரியுமா?
என்ன பொருள்?
அது ஒரு கணையாழி மோதிரம் ஐயே.
சத்தியமாக உண்மையாக இது உண்மையான குறியா?
சத்தியமாக உண்மைதான் ஐயே, இது உண்மைதான் ஐயே.
கையில் இருப்பது
ஒரு கணையாழி மோதிரம்.
நீ சொன்ன குறி தவறு தவறு.
ஹரி ஹரி கோவிந்தா
ஏய் ஏய், இங்க வா. எப்ப வந்தாலும் இந்த இடையந்தான் இவங்க கோய்ந்தா கோய்ந்தானு.
ஐயா,
என் சபையில் கோய்ந்தாலும் போடக்கூடாது. ஏண்டா இரு.
அதனால் இந்த கர்மவேலை நிறுத்திவிடு ஐயா.
கரத்தில் இருப்பது மோதிரமா?
கணையாய்.
என் கரத்திற்கு மோதிரமா இது? உலகம் என்பது இந்த உலகத்தில் 56 புவனம், 56க்கு பேரு ராஜா, நான் தான் அதிபதி.
ஆமா,
என் கரத்தில் இருப்பது ராஜமுத்திரை. ராஜமுத்திரை பதித்திட்ட காரண கிடையாது.
அரசாங்க முத்திரை.
இது அரசாங்க முத்திரை போட்டுக்கிற மோதிரம்.
ஆமா,
இது மோதிரம் மோதிரம்
கணையாயின்னு சொல்லிடலாம்.
மோதிரம் என்பது கடை எத்தனை இருக்குது?
ஆமா,
தங்கத்துல இருக்குது, வைடூர்த்தா இருக்குது, எல்லாத்துலயுமே இருக்குது.
ஆமா,
வெண்கோல் மோதிரம் இருக்குது, பவள மோதிரம்லாம் இருக்குது. ஆனா துரியான காலத்தில் இருப்பது ராஜமுத்திரை. அரசர்கள் மட்டும்தான் அணிவார்கள். இது
அரசாங்க முத்திரை.
பதித்திட்ட காரண கிடையாது. ஆனால் நீ சொன்னது தவறு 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 தவறு.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா. என்ன கிரமணீதி சொன்ன சொன்னேன் நீ ஏன் பேசோராய். பின்னால் காடுபுரி உனக்கு
ஓய்!
அந்நியனாகவே மனமனமணிக்கெல்லாம் அரசருக்கு பேர் ராஜா பாவி. கோவிந்தா கோவிந்தா.
இவன் வேலையே ஆக மாட்டேங்குதுப்பா.
இந்த கள்ளி கூறி ஓரைக்க சொல்லல முடிவாகி வேடமன் ஓடிப்போ பாவி.
எதுக்கு சிரிப்பு கை வச்சிருப்பாங்க. திருப்பி மாத்தல.
நாளை வீணை முடிவாக. ஐயே
மொத்தம் எல்லாம் வேதம் என்று பொய்ய மெய்யா சொல்லுகிறேன்.
ஐயே, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான் ஐயே. எனக்கு பொய் சொல்லவே தெரியாது ஐயே. என் குலதெய்வம் ஜக்கமாவித ஆரியா சொல்கிறேன் ஐயே.
என்ன உனக்கு சக்கமாக பண்றான், அவருக்கு தான் சொல்றீங்க.
இப்படி போ, இப்படி போ, நில்லு, இப்படி திரும்ப.
அதானே பார்த்தேன்.
நடந்து நடந்து காட்ட சொல்றேன்.
அப்படி இல்லடா, இவன் கொத்தே இவன்.
ஆ ஏன் ஏங்க குறைச்சி தாங்க
உன் கணக்கு எப்படி தெரியுது? எல்லாரையும் ஏமாத்தலாம்.
கூட வச்சுக்கிறாங்க,
கூட வச்சிருந்தா கொத்தி.
செம்மாடு வச்சுக்கிறாங்க, கருவாப்பு அதை எதை வச்சுக்கிறாங்க, கருவேப்பிலை
கரு ஓப்பல இல்ல, கறி வேப்பல.
அதை எதாவது வந்து முடியா?
அர்த்தத்தை அர்த்தமாற கம்மியடி பார்த்து பையா. இவன் குறத்தின்னு மொத்த பேர் நம்பிட்டாங்க. ஆனால் இவன் குரத்தி அல்ல.
எப்படி சொல்றீங்க?
இவன் பொய் சொல்றது எனக்கு இப்பதான் தெரியுது. இவன் யாரு?
யாரு?
ஆடி போய்
எனக்கு பொய் சொல்ல தெரியாது ஐயா.
ஏய், எங்க வந்து உன் வேலை காட்டுற? எல்லாருடைய பார்வையிலும் தப்பிக்கலாம் நீ. ஆமா, என் பார்வையில தப்ப முடியாது.
ஆமா, எப்படி தத்து உனக்கு? ஏங்க
பார்வையில பார்வை ராஜா பார்வைன்னு ஒண்ணு இருக்குது. அது யாரு?
யாருங்க?
எனக்கு மட்டும்தான் தெரியும். பார்வையில ஒரு பெண்ணு பார்த்தனா அப்படியே உருவம் எப்படின்னு எனக்கு தெரியும்.
ஆமா தெரியும்.
அது மாதிரி இவன் ஒரு இடத்துல பாத்துக்கிறானு எனக்கு சந்தேகமா இருக்குது.
என்ன
ஆடி போய் யாரா அப்படின்னா
அண்ணா, உனக்கு இருக்கிறது திரு பறவை பார்வை.
அண்ணன் திட்டு பாரு, உனக்கு கரடு பார்வையா?
தமிழ் வரலையா இங்கிலீஷில் சொல்லிடு. அவர் இங்கிலீஷில் தான் தரவா பேசுவார். தமிழ் சொல்லி சொல்லி உங்களுக்கு தமிழ் சொல்ல வரல, இங்கிலீஷில் தான் சொல்லுவார்.
ஏன்னா இருட்டு குழந்தை வளரட்டும்.
இங்கிலீஷ் மீடியம்
டேய் தம்பி, இதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் அந்த கோவில போட்டு நம்ம கூத்து வந்துரு போ.
ஆ,
பார்,
நம்ம கம்ப இல்லை, நம்ம கம்பல் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் போ.
ஏன் அண்ணா?
அப்படி கிடையாது. இங்கிலீஷ் சொல்லிதான் உனக்கு தெரியாது.
ஆடி போய் யாரா அப்படின்னா
ஐயா பொய் சொல்ல தெரியாது ஐயா.
பெண்களை மிரட்ட வந்தேன், தையலை விடக்கூடாது.
ஆமா,
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இவன் யார் உண்மையில்?
யார் தெரியல
யாரு? இவனை வரு தேவி என்று ஆமாமதே சந்தேகத்தால் சந்தேகத்தின் வரை.
இல்லையா ஐயா? ஆமா. அரே கோவிந்தா கோவிந்தா.